ஒரு திரைப்பட துறையில் தான் ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதில் வெற்றி பெறுவாங்க. அது வந்து நடிப்பாக இருந்தாலும் சரி, இயக்கமாக இருந்தாலும் சரி, இசை, எடிட்டிங், தயாரிப்பு, இப்படி பல பிரிவுகள் இருக்குது. அதில் ஒரு துறையில் சக்ஸஸ் ஆனவங்க இன்னொரு துறையில் வரக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அப்படி வர்றது ரொம்ப கஷ்டம். அதாவது நடிப்புனா நடிக்க மட்டும்தான் தெரியும், வேற எந்த ஒரு திறமையும் இருக்காது. நடிக்கிறத தாண்டி பாடல் எழுதுவதோ இல்லை பாடல் பாடுவதோ இசை அமைப்பதோ எடிட்டிங் நாலேஜோ ஸ்க்ரீன் பிளே நாலேஜோ எதுவுமே இருக்காது. ஆனால் இதெல்லாம் அந்த காலத்தில் தான். அந்த காலத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மட்டும்தான் இந்த மாதிரியான நடிப்பை தாண்டி பல விஷயங்களை கற்றுக்கிட்டாரு. டெக்னீஷியனாக அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜீனியஸ் அப்படிங்கிற பேரை வாங்கியிருக்காரு. அவருக்கு முன்னாடி நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா நடிப்பை தாண்டியும் திரைக்கதையிலையும் டைரக்ஷன்லையும் பின்னி பெறலெடுத்தாரு. ஸோ அப்போ அத்தி பூத்தார் போல 1-2 பேர் தான். ஆனால் அதன் பிறகு நம்ம இயக்குநர்கள் கே பாக்யராஜ் அவர்களும் டி ராஜேந்தர் அவர்களும் என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டைரக்டர்லாம் நடிக்க ஆரம்பிக்கலாம், நடிகர்கள்லாம் டைரக்ஷன் பண்ணலாம், வேற எந்த துறையாக இருந்தாலும் சரி திறமையை வளர்த்துக்கிட்டா கற்றுக்கிட்டா நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான உதாரணமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இயக்குநர்கள் எத்தனையோ பேர் வந்து நடிகர்கள் ஆகிட்டாங்க. சேரன், எஸ்.ஜே. சூர்யா அப்படி இப்படின்னு நிறையவே சொல்லலாம். லேட்டஸ்ட் உதாரணம் pradeep ranganathan. இது அப்படியே உல்டாவா ஹீரோக்களும் இயக்குநர்கள் ஆகிறாங்க. கமல் எப்படி பல படங்கள் அவர் பேரை போடாமல் டைரக்ஷன் பண்ணாரு, பேர் போட்டு ஒரு 3-4 படங்கள் டைரக்ஷன் பண்ணார் பார்த்தீங்களா. இப்போ அதே மாதிரி தான் ஒரு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா டைரக்ஷனை கையெடுக்க போறாரு. வேற யாரும் இல்லை, நம்ம ரவி மோகன் தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அவர்கள் அந்த பாதையில இயக்குனராகவும் வெற்றி நடை போட்டுட்டு இருக்காரு. பாப்பாண்டி, ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற மூலம் இப்போ ரவிமோகனும் பார்த்தீங்கன்னா நடிப்பை தாண்டி டைரக்ஷனும் பண்ண போறேன் அப்படின்னு களத்தில் குதிச்சுக்காரு. இந்த தகவலை மீடியா தர்பார் சில வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லிச்சு. அதை ரவிமோகன் இப்போ மீண்டும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அதற்குரிய வேலைகளையும் ஈடுபட ஆரம்பிச்சாரு. படத்தோட ஹீரோ நம்ம யோகி பாபு தான். ஸோ யோகி பாபு அப்படின்னால இது ஏதோ முழுக்க முழுக்க காமெடி படம் அப்படின்னு யாரும் நினைச்சிட வேணாம். இது வந்து ஒரு மண்டேலா மாதிரியான ரொம்ப ரொம்ப எமோஷனான படம். குறிப்பாக யோகி பாபுக்காகவே நம்ம ரவிமோகன் பார்த்து பார்த்து கதையை பண்ணாராம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த கதையின் மேல் ஈடுபாடு கொண்டிருக்கிறார் நம்ம ரவிமோகன். ஸோ விரைவில் ரவிமோகன் இயக்கத்தில் யோகி பாபு ஹீரோவை நடிக்கும் அந்த படத்தோட அறிவிப்பு வரப்போகுது. ஸோ அன்றே சொன்னது மீடியா தர்பார், இன்று அது மீண்டும் உறுதியாயிருக்கு. ரவிமோகனை நீங்க ஒரு இயக்குனரா எப்படியெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.